بسم الله الرحمن الرحيم الله تعالى தனுடைய அடியார்களுக்கு மீண்டும் செய்கிற ஒரு பிரதானமான ஒரு அருளை நினைத்து பாருங்கள் சுபஹான் அல்லாஹ் இஸ்லாத்தை அல்லாஹ் நமக்கு தந்ததற்கின்றவே வள்ளி துக்கபீருல்லாஹ அலா மா ஹதாக்கும் உங்களை நேர்வழிப்படுத்திய அல்லாஹுவை எப்பொழுதும் நீங்கள் புகழுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே நாம் மரணிக்கின்ற வரை உயிர் மூச்சு இருக்கின்ற வரை அல்லாவுக்கு நன்றி கரன் செலுத்தினாலும் போதாது என்று சொல்லுகிற அளவுக்கு அல்லாஹனுடைய அடுத்த ஒரு நியமத்தை பாருங்கள் இப்போ நாம் எல்லாம் ஆதமுடைய மக்கள் சைத்தானுடைய தூண்டுதலினால் பாவம் செய்யாமல் இருக்க முடியாது தவறான எண்ணம் கெட்ட குரோதம் பொறாமை எண்ணம் இப்படி எவ்வளோ எவ்வளவோ எண்ணத்தின் அடிப்படையில் பாவம் கோபம் வருகிற பொழுது பேச்சுக்களின் அடிப்படையில் எவ்வளவோ கோபமான பேச்சுக்களை பேசி பாவம் சம்பாதிக்கிறோம் சந்தர்ப்ப சூழ்நிலையினால் வியாபாரம் குடும்பம் மன உளைச்சல் எவ்வளவு எவ்வளவோ பாவங்களை இந்த மனித சமூகத்திலே செய்கிறோம் இவைகளெல்லாம் அல்லாஹ் பதிவு செய்து அப்படியே பத்திரமாக மறுமை நாளிலே கொண்டு வந்தால் நீங்களும் நானும் சொர்க்கத்தை ஏறெடுத்தே பார்க்க முடியாது அப்படி செய்கிறவனா அல்லாஹ் அப்படிப்பட்ட ரப்பையா அலைஹி வஸல்லம் நமக்கு அறிமுகம் செய்தார்கள் அல்லாஹூத்தாலா அடுத்தது நம் மீது பொழிந்திருக்கிற ஒரு கருளை பாருங்கள் எப்படிப்பட்ட அருள் நீங்கள் இந்த உலகத்தில் நிறைய நற்கர்மங்களை செய்து வாருங்கள் அந்த நற்கர்மங்களுக்கு ஒன்றிலிருந்து பல நூறு மடங்கு கணக்கில்லாத நன்மையை நான் தருவது போக அதற்கு பகரமாக பாவங்களையும் நான் அளிக்கிறேன் என்கிற அல்லா நாம் செய்த பாவத்தை உலகத்திலேயே அளிக்கிறேன் மறுமையில் அது விசாரிப்புக்கே கொண்டு வரப்படாது இது எவ்வளவு பெரிய ஒரு நன்மைத்தன்பார்ந்த சொல்களே உதாரணத்திற்கு நபிகள் கூறினார்கள் அல்லாவுடைய தர்மம் செய்யுங்கள் உங்களிடத்தில் இருந்தால் கூட அதையாகினும் அல்லாவுடைய பாதையிலே தர்மம் செய்யுங்கள் எதற்காக அல்லாவுடைய கோபத்தை தனித்துவிடும் அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில் நம்முடைய ஒரு பேச்சு அல்லாவுடைய அரிசையே நடுங்கக்கூடிய வகையில் இருக்கும் நம்முடைய ஒரு பேச்சு நம்முடைய அமல்கள் எல்லாம் அழிந்து நாசமாகக்கூடிய வகையில் இருக்கும் நம்முடைய ஒரு பேச்சு அதற்காக வேண்டியே அல்லாஹ் நரகத்தில் போடுகிற அளவுக்கு ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ் கோபமுடையவனாக இருப்பான் அதே நேரத்தில் நாம் செய்கிற சதக்காக்கள் நாம் செய்கிற தர்மங்கள் அல்லாவுடைய பாதையில் நாம் செலவு செய்யும் பொழுது அல்லாஹுடைய கோபம் உங்களின் மீது தணிகிறது அது மட்டுமல்ல நீங்கள் ஒரு நன்மையை செய்தால் என்ன செய்ய வேண்டும் ரஹ்மான் அகிலத்தின் அதிபதியாக அல்லாஹ் என்ன செய்ய வேண்டும் நன்மையை செய்தால் நன்மைக்குரிய கூலி எவ்வளவு வேண்டுமானாலும் அத்தோடு கொஞ்சம் மன்னிக்கப்படுகிறது ஒரு ஏற்பாடு அற்புதமாக சொல்லி வருகிற சம்பவத்தை எல்லாம் பாருங்கள் என்பார் சொல்களே நீங்கள் தொழுகைக்காக வேண்டி ஒழு செய்கிறீர்கள் ஒலு செய்யும் பொழுது என்ன அங்கே நடக்கிறது ஒழு செய்துவிட்டு தொழுதால் ஒரு தனியாக தொழுதால் ஒரு நன்மை தொழுதால் இருபத்தி ஏழு மடங்கு நன்மை தானே தொழுகிறோம் நான் முஸ்லீம் உலகத்தில் எனக்கு அல்லா எவ்வளவோ அருள் கொடைகளை அதற்கு நன்றி கடன் செலுத்த தொழுகை நோன்பு ஜக்கா போன்ற வணக்க வழிபாடு செய்வது என்னுடைய கடமை தொழுகிறேன் நோன்பு அதற்குரிய கூலியை தர வேண்டும் அவ்வளவு தானே ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான் பாருங்கள் தன்னுடைய அடியானை பரிசுத்தப்படுத்துகிறான் அல்லா எப்படி ஒது செய்யும் பொழுது ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி கைகளை முதலில் கழுவுகிறான் வஸல்லம் அவன் கை கழுவுவது தொழுகைக்கு ஒரு ஒரு தூய்மையான ஒரு காரியத்தை தொழுகைக்காக வேண்டி செய்கிறான் என்று சொல்லவில்லை கைகளை கழுவும் பொழுது அத்தோடு சேர்த்து கையினால் செய்த பாவம் களையப்படுகிறது முகத்தை கழுவுகிறான் கண்ணின் மூலம் அன்னிய பெண்ணை பார்ப்பது ஆபாச காட்சிகளை பார்ப்பது தவறான காரியங்களை பார்ப்பது கண்ணின் மூலம் செய்த பாவம் மன்னிக்கப்படுகிறது வாய் கொப்பளிக்கிறான் வாயின் மூலம் கெட்ட கெட்ட தீய பேச்சுக்கள் உடைய கோபத்தை தட்டி எழுப்பக்கூடிய பேச்சுக்களை பேசியிருந்தால் வாய் செய்த பாவங்கள் அந்த பாவங்கள் கழுவப்படுகிறது ஒலுவின் மூலம் கைகள் கால்கள் முகம் வாய் பாவம் மன்னிக்கப்படுகிறது மனிதன் எதை கொண்டுதானே பாவம் செய்கிறான் தொழுகைக்கு வருவதற்கு முன்னதாகவே எல்லா பாவங்களும் மன்னித்து தூய்மையாக தொழுகைக்கு வருகிறான் தூய்மையாக வருகிறான் ரசூ செல்ல செல்லம் இன்னும் ஒருபடி மேலாக சொன்னார்கள் வீட்டிலிருந்து செய்து அப்படி வீட்டிலிருந்து உதவி செய்து வந்தால் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை ஒரு ஒரு பதவியை அல்லாஹ் உயர்த்துகிறான் ஒரு தீமையை அல்லாஹ் மன்னிக்கிறான் அல்லாவுடைய ஒரு ஏற்பாட்டை பாருங்கள் சுபகான் அல்லாஹ் வீட்டிலே இருந்து உதவி செய்து வரும் பொழுது நடந்து வரும் பொழுது பள்ளியை நோக்கி வரும் பொழுது ஒரு நன்மை ஒரு தீன்மை ஒரு நன்மை ஒரு தீமை எவ்வளவு எட்டு எடுத்து வைக்கிறோமோ நம்முடைய வாழ்வில் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது விசாரணைக்கு கொண்டே வரப்படாது ஸல்லல்லாஹு தொழுதாட்சி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அசுர தொழுகை தொழுகைக்கும் அசுர தொழுகைக்கும் இடைப்பட்ட பாவம் மன்னிக்கப்படுகிறது நம்முடைய வாழ்வில் செய்த பாவம் தொழுது முடிந்து வெளியேறி மக்களையோடு மக்களோட வாழும் பொழுது ஏதாவது பாவம் செய்தால் அசரை வரை உள்ள பாவம் மாய வரை உள்ள பாவம் இசா வரை உள்ள பாவம் தினசரி ஐவேளை தொழுகும் பொழுதே அதே அநேகமான பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் இது போக ஒரு ஜுமாவுக்கும் இன்னொரு ஜுமாவுக்கும் இடைப்பட்ட பாவம் மன்னிக்கப்படுகிறது இது தொழுகையில் நம்முடைய பாவம் மன்னிக்கப்படுவதற்குண்டான ஏற்பாட்டு திட்டத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் ரசூல் அலைஹி வஸல்லம் அவர்கள் இனி எவ்வளவு அற்புதமாக சொன்னார்கள் பாருங்கள் ஒரு அடியான் தன்னுடைய வாழ்நாளில் எவ்வளவோ பாவங்களை செய்திருப்பான் உங்களுடைய முந்திய பாவமெல்லாம் மன்னிக்கப்படுகிற இபாரத்துகள் இந்த இபாரத்தை எகலாசாக அல்லாவுக்காக நீங்கள் செய்தால் உங்களுடைய முந்திய பாவமெல்லாம் மன்னிக்கப்படும் அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய இபாதத்துகள் எல்லாம் எது ஒன்று யார் ஒருவர் ஹஜ்ஜுடைய மாதத்தில் ஹஜ்ஜு செய்கிறார்களோ அந்த ஹஜ் அல்லாவிடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருந்தால் அவருடைய முற்செற எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் இது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் என்பார்கள் சொல்கிறே செய்த ஹஜ்ஜுக்கு கூலி கொடுப்பதுதான நியாயம் அவன் தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்து உடலை உழைத்து ஹஜ்ஜுடைய மாதத்தில் செய்கிற நன்மைக்கு கூலி கொடுத்தால் போதுமே கூலியையும் கொடுத்து ஒப்புக்கொள்ளப்பட்டு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு கூலி சொர்க்கம் அது அவர்கள் சொல்லி சொல்லிவிட்டார்கள் கூடுதலாக அல்லாஹ் அறிவிப்பு செய்கிறான் என்னுடைய அடியான் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றிய காரணத்தினால் முற்சென்ற எல்லா பாவங்களும் மன்னிப்பு அன்று பிறந்த பாலகனை போல எவ்வளவு அற்புதமான ஒரு வாய்ப்பு அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி செல்லும் இந்த ரமலானுடைய மாதம் ஒவ்வொரு வருடமும் ரமலானுடைய மாதம் வரும்போது ஹஜ்ஜுக்கு எல்லோராலும் செல்ல முடியாது ரமலானுடைய மாதம் ரமலானுடைய மாதம் வரும் பொழுது மண்சாம ரமலான் ஈமானன் வை ஏத்தி சாவன் மா மாக்கமம் என் தன்பிகி யார் உளத் தூய்மையோடு அல்லா நிச்சயம் என்னை மன்னிப்பான் என்னுடைய ரப்பு நிச்சயம் எனக்கு சொர்க்கத்தை தருவான் என்னுடைய ரப்பு நிச்சயம் நரகத்தில் இருந்து என்னை காப்பாற்றுவான் என்று உறுதி பூண்டு உறுதி எடுத்து யார் ரமலானுடைய மாதத்தில் இரவு நேரத்தில் நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முற்சென்ற எல்லா பாவமும் மன்னிக்கப்பட்டது முச்சென்ற எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டது ரமலானுடைய மாதம் முடிந்து இனி பாவம் செய்தால் தான் அப்ப நம்முடைய ஒவ்வொரு நிபாரத்துகளும் உயிரோட்டமாக அமையும் பொழுது முற்சென்ற பாவங்கள் மன்னிப்பு இதற்கு இடையில் ஒவ்வொரு வருடத்தினுடைய பாவம் மன்னிப்பு இதற்கு இடையில் இன்னும் அல்லாஹனுடைய ஏற்பாடு ஒவ்வொரு வருடத்துடைய பாவத்துடைய மன்னிப்பு யார் ஒருவர் முஹர்ரம் மாதம் பிறை ஒம்பது பத்து ஆசூரா நாளில் நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுடைய முந்தைய ஒரு வருட பாவம் மன்னிப்பு முந்தைய ஒரு வருட பாவம் மன்னிப்பு அல்லாஹ்வுடைய ஏற்பாடு ஒரு வருட பாவம் மன்னிப்பு முந்தைய காலங்களில் நீங்கள் செய்தல் பாவம் மன்னிப்பு உங்களுடைய ஆயுள் காலத்தில் நீங்கள் செய்து வருகிற பாவம் ஒழுவின் மூலம் மன்னிப்பு ஒரு தொழுகைக்கும் இன்னொரு தொழுகைக்கும் இடைப்பட்ட பாவம் மன்னிப்பு ஒரு ஜும்மாவுக்கும் இன்னொரு ஜும்மாவுக்கும் இடைப்பட்ட பாவம் மன்னிப்பு இப்படி அல்லாஹுத்தாலா தன்னுடைய அடியார்களை பரிசுத்தப்படுத்தி முடிந்தவரை வரை நரகத்திலிருந்து காப்பாற்ற அல்லாஹ் முயற்சி செய்கிறான் நீ இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு இமாத துண்டு உங்களுக்கு தெரியுமா பத்ரு போர்க்களத்தில் கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு சஹாம்பாக்களுக்கு அல்லாஹுத்தாலா கொடுத்த வெகுமதி என்ன அவர்கள் உயிரோடு இருக்கிற காலம் வரை அவர்கள் ஏதாவது பாவங்கள் செய்தால் அந்த பாவத்திற்கு தண்டனை கிடையாது பாவம் அட்வான்ஸ் மன்னிப்பு இல்லையா நமக்கும் அப்படி ஒரு இபாதத்து அட்வான்ஸ் மன்னிப்புக்குரிய இபாதத்து எது என்று உங்களுக்கு தெரியுமா அன்பான சொல்கிறேன் நமக்கும் அட்வான்ஸ் பண்ணி புண்டு ஒரே ஒரு இபாதத்திற்கு மட்டும் எந்த இபாதத் யார் ஒருவர் அரபாவுடைய நாளில் ஹாஜிகள் எல்லாம் அரஃபாவில் ஒன்று கூட தினத்தில் நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுடைய முற்சென்ற ஒரு வருடத்தினுடைய பாவம் ரெண்டாயிரத்தி எட்டுடைய பாவம் மன்னிப்பு ரெண்டாயிரத்தி பத்து வரப்போகிற ஒரு வருட பாவம் மன்னிப்பு அல்லாஹுவை நம்பி இப்படியெல்லாம் நீங்கள் இவ்வாறத்து செய்தால் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஏற்பாடுகளை அல்லாஹ் ரபுல்லாஹ்லமேன் துனியாவிலே செய்திருக்கிறான் என்று ரசுல்லாஹ் செல்லல்லாஹலை செல்லமர்கள் சொன்னார்கள் இப்படி அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்க இவ்வளவு பெரிய ஏற்பாடுகளை இந்த துனியாவில் செய்து வைத்திருக்கும் பொழுது நமக்கு யார் வேண்டும் இனி அல்லாவுடைய அடியார்களே அல்லாவுடைய நல்லடியார்களே நமக்கு யார் தேவை அல்லாவுக்கு இணையாக துனியாவில் யாரும் தேவையே கிடையாது அல்லாஹ் தாலா மறுமை நாளில் கேட்க போகிறான் இந்துக்களானாலும் கிறிஸ்தவர்களானாலும் சீக்கியர்களானாலும் அவர்கள் யார் யாரையெல்லாம் வணங்கினார்களோ அல்லாவுக்கு இணை துணைகளை ஏற்படுத்தினார்களோ எல்லா மக்களிடத்திலும் அல்லாஹ் மறுமை நாளில் நிச்சயம் கேட்பான் எனக்கு இணை வைக்க என்ன காரணம் எனக்கு இணை வைத்து வணங்க என்ன நியாயங்களை நீங்கள் சொல்ல போகிறீர்கள் என்று அல்லாஹ் நிச்சயம் ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் அல்லாஹு தாலா கேட்பான் அடுத்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு உம்ராவுக்கும் இன்னொரு உம்ராவுக்கும் இடைப்பட்ட பாவம் மன்னிப்பு ஒரு உம்ரா செய்து விட்டீர்கள் ஒரு ரெண்டு வருடம் பொறுத்து மூணு வருடம் பொறுத்து இன்னொரு உம்ரா செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள் இரண்டு உம்ராக்களுக்கும் இடையே உள்ள பாவங்கள் மன்னிப்பு அல்லா உலகத்திலேயே எல்லா வகையான ஏற்பாடுகளையும் செய்கிறான் பாருங்கள் அடுத்தது ரசூ செல்லா வலைகள் செல்லமர்கள் சொன்னார்கள் நீங்கள் அடுத்தது அல்லாவுடைய ஒரு ஏற்பாட்டை பாருங்கள் நீங்கள் நண்பர்களை சந்திக்கிறீர்கள் நாம் ஒரு நண்பனை சந்திக்கிறோம் அஸ்லாம் வலைக்கம் அஹமத்துல என்று சொல்லி கை கொடுத்து முசாபாக செய்கிறோம் இது ஏதாவது உண்டுமா ஒரு முகமன் கூறுகிறோம் நட்பை வலுப்படுத்த அவருக்காக வேண்டி ஒரு துவா செய்து உரையாடுகிறோம் இங்கு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா ரெண்டு விசுவாசிகள் இறை விசுவாசிகள் அவரவர்கள் அல்லாவுக்காக வேண்டிய அவரவர்களை நேசித்து அவர்கள் எங்காவது தங்களை சந்தித்து சலாம் சொல்லி முசாபக செய்து அவர்கள் பேசி பிரிவு பிரிகிற நேரம் வரை பிரிகிற நேரம் வரை என்ன நடக்கிறது என்ன நடக்கிறது காய்ந்த மரத்தினுடைய இலைகள் உதிர்ந்து விழுவதைப் போல இருவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அல்லாவுடைய ஏற்பாட்டை பாருங்கள் அல்லாவுடைய ஒரு ஏற்பாட்டை பாருங்கள் சலாம் சொல்லி முகமலர்ச்சியோடு அல்லாவுக்காக வேண்டி நேசித்த ஒரு அடியானோடு அமர்ந்து நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் இருவருடைய பாவம் அங்கே மன்னிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்ன தேவை என்பாண்ட சொல்களே இது என்ன தேவை அல்லாஹு தாலா முழுக்க முழுக்க நம்மை நரகத்திலிருந்து காப்பாற்ற உள்ள ஏற்பாடு அடுத்த ஏற்பாட்டை கேட்கிறீர்களா அல்லாஹ் தரா சொல்லுகிறான் உங்களில் யாருக்காவது காய்ச்சலோ ஏதாவது ஒரு நோயோ வந்து நீங்கள் இது அதற்குரிய வைத்தியங்களை பார்த்து அல்லாஹ் நிச்சயம் இதை ஒரு நன்மைக்காக வேண்டிதான் வைத்திருக்கிறான் என்று சொல்லி பொறுமை காத்தால் அடற்கிற சொல்லுவதை செல்லல்லாகளை செல்லமர்கள் உடனே சொல்கிறார்கள் நெருப்பு எப்படி விறகை எரித்து சாம்பலாக்குகிறதோ அதே போல உங்களுடைய தீமைகள் அனைத்தும் அங்கே எரித்து சாம்பலாக்கப்படுகிறது பொறுமையை நீங்கள் மேற்கொள்கிற காரணத்தினால் இங்கேயும் தீமைகள் அளிக்க ஒரு ஏற்பாடு இதெல்லாம் போக அல்லாஹு தாலா மீண்டும் விசேஷமாக ஒவ்வொரு வாரத்தினுடைய திங்கள் வியாழன் அது அல்லாஹ்வுடைய விசேஷ கிராண்ட் ஆஃபர் நம்முடைய முயற்சி அல்ல அது ஒது செய்வது நம்முடைய முயற்சி தொழுவது நம்முடைய முயற்சி ஹஜ் உம்ரா நம்முடைய முயற்சி இந்த முயற்சிகளுக்கெல்லாம் அப்பால் அல்லாஹுனுடைய ஒரு ஆஃபர் உண்டு அது என்ன ஒவ்வொரு திங்கள் வியாழனும் அல்லாஹு தாலா தன்னுடைய மக்களுக்கு இணை வைக்காத மக்களுக்கு பொது மன்னிப்பு அல்லாஹ் வழங்குகிறான் பொது மன்னிப்பு இவ்வளவு ஏற்பாட்டையும் அல்லாஹு தாலா செய்கிறானே இந்த அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான் இந்த அல்லாஹ் மனதில் இந்த அல்லாஹுக்கும் நமக்கு மத்தியில் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்த அவுளியாக்களை பிடிப்போம் என்று மக்கள் எண்ணுகிறார்கள் என்றால் அல்லாஹுவை குறித்து இந்த சமூகத்திற்கு முறையாக போதிக்கப்படவே இல்லை ஆகவேதான் அல்லாஹு தாலா ஃபாலம் அன்னஹு ல ஹ இல்லல்லாஹ் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை என்பதை முதலில் நீங்கள் படியுங்கள் என்கிறான் அல்லாஹ் முதலில் படியுங்கள் என்கிறான் அல்லாஹ் வானவர்களை நம்பலாம் நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம் நரகத்தை நம்புங்கள் நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம் சொர்க்கம் விதி எல்லாம் நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லாஹுவை நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தோடு நாம் அல்லாஹுவை பார்க்க வேண்டுமா அல்லது அல்லாஹுவை குறித்துள்ள அறிவோடு அல்லாஹுவை குறித்து ஒவ்வொரு மனிதனும் தெளிவான சிந்தனையோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்தால் மட்டும்தான் வெற்றி அல்லாஹ் இருக்கிறான் நம்பினால் போதாது அல்லாஹ் நரகம் உண்டு நம்பினால் போதும் சொர்க்கம் உண்டு நம்பினால் போதும் அல்லாஹ் இருக்கிறான் நம்பினால் போதாது அல்லாஹவை குறித்து நீங்கள் படியுங்கள் என்று அல்லாஹ் ரபுல்லாலமேன் அவனுடைய அருள் அறையாம் திருமறை குரானிலே சொல்கிறான் அப்ப ரெண்டு அருளை இப்பொழுது நாம் பார்த்தோம் ஒன்று தீமையை செய்ய எண்ணினால் அதற்காக வேண்டி குற்றம் இல்லை மிகப்பெரிய ஒரு அருள் நன்மையை செய்தால் எண்ணினாலோ நன்மை செய்தால் ஒன்றிலிருந்து பல கோடி மடங்கு நன்மை தீமை செய்தால் அதற்குரிய தீமை மட்டும் அல்லாவுக்கு பிடிக்கவில்லை அது மட்டும் தன்னுடைய அடியார்கள் பாவம் ஆதமுடைய மக்கள் ஏதோ ஒரு வகையில் பலகீனத்தினால் பாவம் செய்து போனார்கள் போட்டு இனி துனியாவில் அவர்கள் செய்கிற நல்லறங்கள் அதற்கு கூலி கொடுப்பதோடு சேர்த்து பாவத்தையும் சேர்த்துள்ள மன்னிப்பு மறுமைய நாளில் போய் நின்று கொண்டால் மலைக்குமார்கள் பட்டியலை கொண்டு வரும்பொழுது பாவமே காணாது எந்த பாவத்தையும் நீங்கள் மறுமையிலே நீங்கள் பார்க்க முடியாது அல்லாஹுடைய ஒரு ஏற்பாடு இனி அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களுக்குச் சொல்லுகிற ஒரு செய்தியை பாருங்கள் சுபஹான் அல்லாஹ் உண்மையிலேயே அல்லகவை பற்றி நீங்கள் படிக்க படிக்க ஈமான் அதிகரிக்கும் இணை வைக்கிற மக்களின் மீது பரிதாபம் ஏற்படும் அல்லாகவை குறித்து அறியாமல் அல்லாவுடைய கருணை அல்லாவுடைய ராமத்தை குறித்து அறியாமல் மக்கள் இந்த அளவுக்கு அறியாமையில் கிடக்கிறார்களே என்று வேதனை தான் நமக்கு ஏற்படும் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் நீங்கள் சும்மா இருந்தீங்களே உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன் என்கிறான் ஒன்றும் செய்ய வேண்டாம் சும்மா இருந்தாலே உங்களுடைய பாவத்தை மன்னிக்கிறேன் என்கிறான் இதற்கு பிறகு அல்லாவுடைய ராமத்தை சொல்ல உங்களுக்கு ஏதாவது வசனம் வேண்டுமா ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகிறான் இஸ்லாமிய மார்க்கத்தில் ரசூலுல்லாய் செல்லல்லாஹலை செல்லம் பெரும் பாவங்கள் என்று பட்டியல் போட்ட நிறைய பாவ சம்பவம் உண்டு அல்லாஹு தாலா மரணிக்கின்றவரை அதன் பக்கம் நெருங்காமல் நம் அனைவர்களையும் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் அன்பான சொல்களே இஸ்லாத்தில் ரெண்டு வகையான பாவங்கள் உண்டு ஒன்று பெரும் பாவம் இந்த பெரும் பாவம் இவ்வளவு நேரம் நாம் பார்த்தோமே திங்கள் வியாழன் மன்னிப்பு சகோதரர்களோடு பேசும்போது மன்னிப்பு ஒது செய்யும் பொழுது மன்னிப்பு தொழும் பொழுது பாவம் மன்னிப்பு ஹஜ்ஜுக்கு போகும்போது பாவம் மன்னிப்பு உம்ரா செய்யும் பொழுது பாவம் மன்னிப்பு ஜுமா தொழும் பொழுது பாவம் மன்னிப்பு காய்ச்சல் நோய் வந்தால் பொறுமையோடு இருந்தால் பாவம் மன்னிப்பு திங்கள் வியாழன் பாவ மன்னிப்பு இந்த பாவ மன்னிப்பெல்லாம் பெரும் பாவம் அல்லாத சிறு சிறு பாவங்களை செய்யும் பொழுதுள்ள மன்னிப்பு தான் பெரும்பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமானால் அதற்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் அடிப்படையாக நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது தௌபா செய்ய வேண்டும் அல்லாவிடத்தில் அந்த விஷயம் குறித்து அல்லாகவே பெரும்பாவத்தில் ஈடுபட்டு விட்டேன் இதற்காக வேண்டி வருந்துகிறேன் இனி உன்மீது சத்தியமிட்டு சொல்கிறேன் இனி செய்யவே மாட்டேன் என்று அதற்காக வேண்டி அழுது தௌபா செய்தால் மட்டும்தான் பெரும் பாவங்கள் மன்னிக்கப்படும் பெரும் பாவங்கள் நல்லரங்களின் மூலம் மன்னிக்கப்படாது பெரும் பாவம் மன்னிக்கப்பட வேண்டுமானால் அது தௌபாவின் மூலம் தான் அப்போ அல்லாஹு நமக்கு நமக்கு அருமையான ஒரு ஆலோசனை அல்லாஹ் சொல்கிறான் நீங்கள் என்னுடைய அடியார்கள் பெரும் பாவங்களை செய்யாமல் வெறுமனே இருங்கள் உங்களுடைய சிறு சிறு பாவங்களை நான் மன்னிக்கிறேன் பெரும்பாவம் செய்யாமல் இருப்பதற்கு நமக்கு தருகிற ஒரு பரிசு பெரும்பாவம் செய்தால் கடுமையான எச்சரிக்கை இது ஒரு இறைவனாகிய ஒரு ரப்பாகிய அடியார்களின் மீது உரிமையோடு அவன் சொல்லலாம் இதை செய்தால் இந்த அநியாயத்திற்கு இந்த தண்டனை இதை செய்தால் சொர்க்கத்தும் உங்களுக்கு கிடைக்காது இதை செய்தால் நரகத்தினுடைய அடித்தளத்திற்கு செல்வீர்கள் இது ஒரு ரஹமான் சொல்லலாம் ஆனால் சொல்கிறான் இதை செய்யாமல் இருந்தால் அதற்கு ஒரு பரிசு வேணுமா இல்லை உங்களுக்கு நீங்கள் என்னுடைய அடியார்கள் என்னை பயந்துதானே செய்யாமல் இருந்தீர்கள் நரகத்தை பயந்துதானே அதை செய்யாமல் இருந்தீர்கள் நரகத்தை பயந்து என்னை பயந்து சொர்க்கம் வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு ஆசையோடு அந்த பெரும் பாவத்தில் இருந்து ஒதுங்கி வாழ்ந்த காரணத்தினால் உங்களுக்கு நான் சும்மா வெறும் சிறு பாவங்களை மன்னிக்கிறேன் இது அல்லாஹ் திருக்குறானை சொல்கிறான் நாலாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஒன்றாவது வசனம் இன் தஜ் தனிபு கபாஇரே மா துன் ஹவுனே அன்ஹு नुக்கஃபிர அன்க்கும் சய்யாத்திக்கும் வ நுத்ஹில்கும் முத்ஹலன் கரீம் பெரும் பாவத்திலே இருந்து நீங்கள் விலகி வாழ்ந்தால் உங்களுக்காக சிறு பாவங்களை நான் போக்கி விடுவேன் உங்களை மன்னிக்கிறேன் அது மட்டுமல்ல மதீப்பு மிக்க இடத்தில் உங்களை நான் ஒன்று கூட்டுவேன் அல்லாஹ் சொல்றார் பெரும் பெரும் பாவங்களிலே இருந்து தவிரந்தால் பெரும் பாவம் என்ன அல்லாவுக்கு இணை வைப்பது கொலை செய்வது விபச்சாரம் புரிவது அண்டை வீட்டு பெண்ணோடு விபச்சாரம் புரிவது குழந்தைகளை கொள்ளுவது பெற்றோர்களை நோவினை செய்வது வட்டி வாங்குவது கொடுப்பது சாட்சி கையெழுத்து போடுவது வசூலிப்பது கணக்கு பார்ப்பது வட்டி சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளிலும் ஈடுபடுவது பெரும் பாவத்துடைய பட்டியல் அந்த பெரும் பாவத்தை அல்லாவுக்காக வேண்டி ஒதுக்கி நீங்கள் இருந்தால் உங்களுக்காக சிறு பாவங்களை எல்லாம் நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான் இது அவனுடைய ரகமத்தா இல்லையா இது அல்லாஹுடைய கிருபையா இல்லையா இதெல்லாம் அல்லாஹு தாலா எதற்காக வேண்டி செய்கிறான் பின்னால் சொல்லப்போகின்ற போகின்ற அந்த சொர்க்கத்து பேரின்பத்தை தன்னுடைய அடியார்கள் அடைந்து நிம்மதியோடு சந்தோஷமாக அந்த சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் செய்கிற ஒரு ஏற்பாடு